வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக நிர்மலா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி நாளை போபால் பயணம். முப்படை கமாண்டர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். போபால் புதுதில்லி இடையே வந்தே பாரத் ரயிலையும் தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் கட்டப்பட்டு வரும் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கூட்டுறவு மூலம் செழிப்பு என்ற நோக்கத்திற்காகவே மத்திய அரசு புதிய துறையை உருவாக்கியுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக 1031 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஐபிஎல் 16வது சீசன் போட்டிகள் இன்று தொடக்கம். முதல் ஆட்டத்தில் சென்னை குஜராத் அணிகள் மோதல். விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி நாளை மத்திய பிரதேச மாநிலம் போபால் செல்கிறார். போபாலில் நடைபெறும் முப்படை கமாண்டர்கள் மாநாட்டில் பிரதமர் பங்கேற்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி ஒருநாள் பயணமாக நாளை போபால் செல்கிறார். அங்கு ஒருங்கிணைந்த கமாண்டர்கள் மாநாடு 2023 பிரதமர் மோடி பங்கேற்று உரையாற்ற உள்ளார். தொடர்ந்து போபாலுக்கும் புதுதில்லிக்கும் இடையே இயக்கப்பட உள்ள வந்தே பாரத் விரைவு ரயில் சேவையும் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் போபால் பயணத்தை ஒட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தலைநகர் தில்லியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் நாடாளுமன்ற கட்டிடத்தை பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டார். நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் அமைக்கப்பட்டு வரும் மக்களவை மற்றும் மாநிலங்களவை இருக்கைகள் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் உள்ளிட்டவைகளை அவர் ஆய்வு செய்தார். மின்விளக்கு அலங்காரம், தரையில் பதிக்கப்பட்டுள்ள உயர்ரக கற்கள் மற்றும் நாடாளுமன்ற வளாகம் உள்ளிட்டவற்றையும் அவர் பார்வையிட்டார். ஒரு மணி நேரத்திற்கு மேல் அங்கிருந்த பிரதமருக்கு உயரதிகாரிகள் கட்டுமான மற்றும் அலங்கார தொழில்நுட்ப பணிகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் புதிய நாடாளுமன்ற கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களையும் சந்தித்து பிரதமர் மோடி கலந்துரையாடினார்.
சிறு தொழில் நிறுவனங்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் கடன் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளதற்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் சிறு குறு நிறுவனங்களுக்கு கடன் உத்தரவாத திட்டத்தின் மூலம் 1 லட்சம் கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளதாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 25ஆம் தேதியுடன் இந்த இலக்கை எட்டியுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்திருந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இதற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அமைச்சகத்தின் டுவிட்டர் பக்கத்தை பகிர்ந்து டுவிட்டரில் செய்தி வெளியிட்டுள்ள அவர், நமது இளைஞர்களின் தொழில் முனைவு ஆர்வத்திற்கு மிகப்பெரிய சான்றாக இது அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நமது பொருளாதாரத்தை இன்னும் உயரங்களுக்கு இந்த நடவடிக்கை எடுத்துச் செல்லும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் ஹரியானா மாநிலம் முழுவதும் ரயில் வழித்தடங்கள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதற்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் மாநிலம் முழுவதும் 100% ரயில்கள் மின்சாரத்தில் இயங்குவதாக தெரிவித்திருந்தார். இதனை டுவிட்டரில் பகிர்ந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி ஹரியானாவுக்கு வாழ்த்துக்கள் என்றும் இதன் மூலம் அந்த மாநிலம் மேலும் பல்வேறு சாதனைகளை எட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். யானைகள் பற்றிய ஆவணப்படத்திற்கு ஆஸ்கர் விருது பெற்ற கார்த்திகி, குனித் மோங்கா இருவரும் புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பிரதமரை சந்தித்த போது தங்களின் ஆஸ்கர் விருதினை அவரிடம் அளித்து ஆசி பெற்றனர். இது தொடர்பாக தமது டுவிட்டரில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, த எலிபென்ட் விஸ்பரர்ஸ் என்ற ஆவணப்படத்திற்கு ஆஸ்கர் விருது பெற்றதன் மூலமாக உலக அரங்கில் இந்தியாவிற்கு கார்த்திகி, குனித் மோங்கா இருவரும் பெருமை சேர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆவணப்படத்தை உலகமே பாராட்டுவதாகவும் அவர்களை சந்தித்தது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி அதில் தெரிவித்துள்ளார். இந்தூர் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள மகாதேவ் கோவிலில் ராமநவமி கொண்டாட்டத்தை ஒட்டி நடைபெற்ற விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 35ஆக உயர்ந்துள்ளது. பிரதமர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் இரங்கல் செய்தியில், எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த இந்த விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் பிரதமர் அதில் குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு மூலம் செழிப்பு என்ற நோக்கத்திற்காகவே மத்திய அரசு கூட்டுறவுக்கென புதிய துறையை உருவாக்கியுள்ளதாக உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உத்தரகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை அவர் தொடங்கி வைத்து பேசினார். கூட்டுறவு வேளாண்மை, ஜன் ஔஷதி எனப்படும் மக்கள் மருந்தகங்கள், கூட்டுறவு சொசைட்டிகள் கணினிமயமாக்குதல் உள்ளிட்ட திட்டங்களையும் அமைச்சர் அமித்ஷா இந்த நிகழ்ச்சியில் தொடங்கி வைத்தார்.
தோட்டக்கலை மற்றும் வேளாண் துறையில் சிறப்பான பங்களிப்பை வழங்கிய விவசாயிகளுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பாக செயல்படும் மகளிர் சுயஉதவி குழுவினருக்கு நிகழ்ச்சியில் பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்திய அரசு கூட்டுறவுத்துறைக்கு தனியான துறையை உருவாக்கியதே கூட்டுறவு மூலம் செழிப்பு என்ற நோக்கத்திற்காகத்தான் என்றும் தற்போது அதற்குரிய பலன்கள் கிடைத்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
पूर्ण पारदर्शिता आएगी, ब्याज की गिनती हर किसान को समझ में आएगी और इसके साथ साथ बैलेंस शीट भी तुरंत चालू होगी, ऑडिट भी ऑनलाइन हो जाएगा। 95 जन औषधि केंद्र कोऑपरेटिव सोसाइटी के अंदर और इसके साथ साथ जन सुविधा केंद्र भी जो भारत सरकार ने अभी अभी शुरू किए, इसको सबसे पहले उत्तराखंड ने शुरू किया है।
முன்னதாக ஹரித்வாரில் உள்ள குருகுல காங்கிரி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களையும் பட்டங்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், புதிய கல்விக் கொள்கையில் 3 மொழிகளை மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். புதிய கல்விக் கொள்கையில் அனைத்து பாடங்களையும் வகுப்பறை இல்லாத நிலையில் தடையில்லா கல்வியை பெறும் வகையில் பல்வேறு வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அடுத்த ராமநவமி கொண்டாடும் போது அயோத்தியில் ராமர் ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டுவிடும் என்றும் அவர் கூறினார். அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதியை 40,000 கோடி ரூபாய் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கடந்த சில ஆண்டுகளாக பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி 14,000 கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக கூறினார். தேச பாதுகாப்புக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், பாதுகாப்பு துறையில் தன்னிறைவை எட்டும் வகையில் முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அனைத்து துறைகளிலும் நாடு வளர்ச்சி கண்டு வருவதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், உலக அரங்கில் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி கண்டுள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
मोदी जी के नेतृत्व में प्रतिष्ठित पद्म पुरस्कार खास से आम लोगों को सम्मानित करने का जरिया बन गया है। हमें नहीं कहते हैं कि अगर कोई खास व्यक्ति समाज और राष्ट्र निर्माण में अपना योगदान दे तो हम उसे सम्मानित नहीं करेंगे, पर कोई व्यक्ति कितना भी आम जीवन जी रहा हो, अगर वह समाज और राष्ट्र निर्माण में अपना योगदान दे रहा है तो उसे सम्मानित करना, उनके कार्यों को एक्नॉलेज करना भी यह हमारी जिम्मेदारी बनती है। बहुत दिन हो गया यह कहते कहते कि अपना टाइम आएगा, अपना टाइम आएगा। आज मैं आप लोगों के सामने यह कहने के लिए खड़ा हुआ हूं कि बहनों भाइयों, अब हम लोगों का टाइम आ गया है, यानी भारत का समय अब आ गया है।
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வானப்பறவைக்கு வாசல் திறக்கும் பூமி தாயின் மடியில் மனிதர்களே, இனி எனது என்பதற்கு பதிலாக நமது என்று சொல்லுங்கள். வண்ணங்களை சுமந்து வானத்தில் பறக்கும் பறவைகளின் இறக்கைகள் இனி நம் பூமியின் சுதந்திரம் பேசும். வானச் சிகரம் தொடும் பெரும் பறவைகளின் சிறகுகளில் வீசுகின்ற சுதந்திர காற்று இனி நம் மனிதர்களின் மூச்சுக்காற்றாகட்டும். எங்கும் சுதந்திரம், எதிலும் சுதந்திரம். இனி நமக்குள் எல்லைகள் இல்லை, அதனால் தொல்லைகளும் இல்லை. மனிதர்களே, கற்றுக்கொள்ளுங்கள் பறவைகளின் மொழியை. இனி ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம்.
क्या बात है, बहुत फिट लग रहा है आजकल ट्रेनिंग कर रहा है।
3 மாதங்களில் பணம் டபுள்.
ஆஹா, ஃபாஸ்ட் மற்றும் ஹை ரிட்டர்ன்ஸுமா?
என்ன ஸ்கீம் பா இது? நேத்து இது இங்க இல்லையே.
நாளைக்கு இங்க இருக்காது.
நீ எப்பவாவது 5 ஓவர்ல டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்கியா?
இந்த மாதிரி ஸ்கீம் நம்பினா நாம ஏமாற வேண்டியதுதான்.
ஆர்பிஐ சொல்லுது, உங்க பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க, புத்திசாலித்தனமா முதலீடு பண்ணுங்க. அதிக ரிட்டர்ன்ஸ் முன்னாடி போனா ரிஸ்க்கும் அதிகம் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஃபாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கிட்ட இருந்து தப்பிங்க.
ஃபாஸ்ட் பவுலிங் கிட்ட இருந்துதான்.
ஆர்பிஐ சொல்லுது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை மற்றும் ஓய்வூதிய ஒப்படைப்பு தொகை ஆகியவற்றை வழங்க 1031 கோடி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நவம்பர் வரை பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மற்றும் உயிரிழந்த பணியாளர்கள் உட்பட 3414 நபர்களுக்கு விடுப்பு ஒப்படைப்பு உட்பட பண பலன்களுக்காக 1031 கோடியே 32 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழா ஓராண்டுக்கு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் பேசிய முதலமைச்சர், சமூக நீதி நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று ஒடுக்கப்பட்டவர்களுக்காக போராடியவர்கள் நிறுவனங்களுக்கு வைக்கம் விருது வழங்கப்படும் என்றும் கூறினார். இந்த நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தமிழ்நாட்டின் முக்கிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் இது தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்குகள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
வைக்கம் போராட்டம் தொடங்கிய மார்ச் 30ஆம் நாளில் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு அரசு தொடங்க உள்ளது. வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு நிகழ்ச்சிகள் 2023ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் நாள் தொடங்கி ஓராண்டு முழுவதும் நடத்தப்படும். போராட்டத்தின் வரலாற்றையும் நோக்கத்தையும் வெற்றியையும் பொதுமக்களும் மாணவர்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு முன்னெடுப்புகள் செய்யப்படும்.
மாணவர்களுக்கு சித்த மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பள்ளி வளாகங்களில் மூலிகை தோட்டம் அமைத்து அவற்றின் பயன்களை எடுத்துரைக்கவும் 8 மாவட்டங்களில் இளஞ்சி மன்றம் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே இளஞ்சி மன்ற தொடக்க விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இதுபோன்ற மன்றங்கள் திருச்சி, கடலூர், ஈரோடு உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும் 385 ஒன்றியங்களில் தலா 2 பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்ட 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இந்த மன்றங்களின் மூலம் சித்த மருத்துவம் பற்றிய பயிற்சி வழங்கப்படும் என்றும் கூறினார். ஒரு பள்ளிக்கு 50,000 ரூபாய் மூலிகை தோட்டம் அமைக்கவும் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
ஒரு ஒன்றியத்திற்கு 2 பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிகளில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்கிற மாணவ மாணவியர்களுக்கு சித்த மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வு வழங்குவதற்கும் அவருடைய பள்ளி வளாகத்தில் தேசிய மருத்துவ பயிர்கள் வாரிய நிதி உதவியுடன் ஒரு மூலிகை தோட்டம் ஒன்றை அமைப்பதற்கும் அந்த மூலிகை தோட்டத்தின் பயன்பாடுகள், மூலிகை தோட்டத்தினால் கிடைக்கும் நன்மைகள் முதலியவற்றுக்கான விழிப்புணர்வை அந்த மாணவ மாணவியருக்கு ஏற்படுத்துவதற்கும் இந்த இளஞ்சி மன்றம் இப்பொழுது இங்கே தொடங்கப்படுகிறது.
தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு அச்சுறுத்தல் ஏதுமில்லை என்றும் வைரஸ் காய்ச்சல் கட்டுக்குள் உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மிகவும் கடினமான தருணத்தில் G20 அமைப்பின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்ற போதிலும் சிறப்பான முறையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று G20 அமைப்பின் வர்த்தகம் மற்றும் முதலீட்டிற்கான பணிக்குழு கூட்டத்தின் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் பேசினார். உலக அளவில் மிகவும் பொருளாதார தேக்க நிலை உள்ள போதிலும் கடினமான பூகோள அரசியல் சூழலிலும் இந்தியா தனது 75வது சுதந்திர ஆண்டில் G20 அமைப்புக்கு தலைமை தாங்கி செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
இந்தியாவின் பாரம்பரிய நடவடிக்கைகள் உலக நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்ட நவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற தாரக மந்திரத்துடன் முன்னேறி சென்று கொண்டிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். ஜனநாயகத்தை கையிலேந்தி நாடு பன்முகத்தன்மையுடனும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியுடனும் செயல்பட்டு வருவதாக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். முன்னதாக நேற்று கேரள மாநிலம் குமரகோமில் G20 அமைப்பின் பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு துறைகளில் இந்தியா முன்னேற்றமான நிலையை எட்டியுள்ளதாக அந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய பிரதிநிதி ஷெர்ஃபா அமிதாப் தெரிவித்தார். இதேபோல் நாகாலாந்து தலைநகர் கோஹிமாவிலும் G20 அமைப்பின் வர்த்தக கூட்டம் நடைபெற்றது. மலைகளின் ராணி என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் ஆட்டோ ஆம்புலன்ஸ் சேவை சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
நாட்டின் கடைக்கோடி பின்தங்கிய மலைப்பகுதியில் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆட்டோ ஆம்புலன்ஸ் சேவை குறித்து பிரதமர் மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றியது தமக்கு பெரும் அங்கீகாரத்தை பெற்று தந்துள்ளதோடு குன்னூர், கோத்தகிரி, உதகமண்டலம் ஆகிய இடங்களில் 6 ஆட்டோ ஆம்புலன்ஸ்களுடன் இயக்கப்பட்டு வரும் இந்த சேவை மலைப்பகுதியில் குறுகலான பகுதிகளில் வாழ்பவர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலதரப்பட்ட மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. குன்னூர் அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் பிரிவு, மேம்படுத்தப்பட்ட குழந்தைகள் பிரிவு, அவசர கால சிகிச்சை பிரிவுகளை சமுதாய பங்களிப்புடன் மேம்படுத்த பல்வேறு நிறுவனங்கள் உதவியதாக ஆட்டோ ஆம்புலன்ஸ் சேவையை அறிமுகப்படுத்திய குன்னூரைச் சேர்ந்த திருமதி ராதிகா சாஸ்திரி கூறுகிறார்.
I'm very proud and honored. The Prime Minister has actually taken note of something that a small citizen somewhere in the corner of the country has done. That had a big impact. A lot of people came and asked me how they can go about doing social service, how they can collect funds, what facilities are required. And I think the mention like this by the head of state really, really impacts a large number of people.
Doordarshan செய்திகளுக்காக உதகமண்டலத்திலிருந்து என் மயில் வாகனன்.
உலக வங்கி தலைவராக அஜய் பங்கா போட்டியின்றி தேர்வாகிறார். தற்போது உலக வங்கியின் தலைவராக உள்ள டேவிட் மால்பாஸ் ஜூன் மாதம் 30ஆம் தேதியுடன் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். இதையடுத்து உலக வங்கியின் புதிய தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த அஜய் பங்காவின் பெயரை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடந்த மாதம் அறிவித்தார். அவரை எதிர்த்து வேறு எந்த நாடும் தலைவர் பதவிக்கு யாரையும் நிறுத்தவில்லை என்பதால் உலக வங்கி தலைவராக அஜய் பங்கா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட உள்ளார்.
அமெரிக்காவில் பயிற்சியில் ஈடுபட்ட 2 ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானதில் 9 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். கென்டக்கி மாகாணத்தில் ராணுவ பயிற்சியின் போது 2 அமெரிக்க ராணுவ ஹெலிகாப்டர்கள் திடீரென விபத்தில் சிக்கியது. இதில் ஒரு ஹெலிகாப்டரில் 5 பேரும் மற்றொன்றில் 4 பேரும் 9 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றும் விபத்துக்கு காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்திடமிருந்து அடுத்த தலைமுறை கடலோர பாதுகாப்பு ரோந்து கப்பல்கள் மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை பாதுகாப்பு அமைச்சகம் செய்து கொண்டுள்ளது. இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் இந்த ஏவுகணை மற்றும் புதிய போர்க்கப்பல்கள் வரும் 2027ஆம் ஆண்டு முதல் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1700 கோடி ரூபாய் மதிப்பில் பிரம்மோஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட மொத்தம் 11 ரோந்து கப்பல்கள் கொள்முதல் செய்யப்பட உள்ளன. கோவா கப்பல் கட்டும் நிறுவனத்திடமிருந்து 7 கப்பல்களும், கொல்கத்தாவில் உள்ள ரீச் கப்பல் கட்டுமான நிறுவனத்திடமிருந்து 4 ரோந்து கப்பல்களும் வாங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல்கள் விநியோகிக்கப்பட்ட பின்னர் கடத்தல், ஊடுருவல் தடுப்பு, தேடுதல், கடல்சார் சொத்துக்கள் பாதுகாப்பு போன்ற செயல்பாடுகள் மேம்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இனி வருவது விரைவுச் செய்திகள். அரிய வகை நோய்களுக்கான மருந்துகளுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு அளித்த மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. தேசிய அரிய வகை நோய்களாக பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து நோய்களுக்கான சிகிச்சைக்கு அளிக்கப்படும் மருந்து பொருட்களுக்கு இறக்குமதி வரியிலிருந்து முழு விலக்கு அளிக்கப்படுவதாகவும் இதன் மூலம் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ செலவு பெருமளவு குறையும் என்றும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாளை முதல் இந்த வரி விலக்கு அமலுக்கு வருகிறது. அஞ்சலக சேமிப்பு திட்டத்தில் இந்தியாவிலேயே 3 கோடி கணக்குகளை தொடங்கி தமிழகம் முதலிடத்தை பிடித்துள்ளது. மக்களிடம் அஞ்சல் துறை தொடர்பான விழிப்புணர்வு காரணமாக நடப்பாண்டில் இதுவரை 3 கோடி கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கான செல்வமகள் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் இதுவரை 38,38,000 கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் தமிழகம் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளுடனான காலாண்டு ஆலோசனை கூட்டம் மற்றும் பொது விநியோக திட்ட கண்காணிப்பு குழு கூட்டம் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சியிலிருந்து சென்னை செல்ல அரசு குளிர்சாதன பேருந்து இயக்க வேண்டும். இம்மாவட்டத்தில் 10 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கூடுதல் பேருந்து வசதி உள்ளிட்ட பல கோரிக்கைகள் இதில் வைக்கப்பட்டன.
சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சொத்து வரி செலுத்த இன்று கடைசி நாளாகும். நிதியாண்டு இன்றுடன் முடிவடைய உள்ளதால் இரண்டாவது அரையாண்டுக்கான சொத்து வரியை செலுத்தாதவர்கள் இன்று மாலைக்குள் செலுத்த வேண்டும் என மாநகராட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. மாநகராட்சி இணையதளம் மூலமாகவும் மண்டல வார்டு அலுவலகங்கள், இ-சேவை மையங்கள் மூலமாகவும் குறிப்பிட்ட வங்கிகள் மூலமும் சொத்து வரியை செலுத்தலாம் என மாநகராட்சி செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள் மதிப்பீடு வரும் ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் நடைபெற உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பணியில் மாநிலம் முழுவதும் 60,000 ஆசிரியர்கள் ஈடுபட உள்ளனர். மே மாதம் 3ஆம் தேதி வரை விடைத்தாள் திருத்தும் பணிகள் நடைபெறும் என்றும் திட்டமிட்டபடி மே 17ஆம் தேதி முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு மலை அடிவாரம், கிரிவீதி உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் வரும் 3ஆம் தேதியும் திருத்தேரோட்டம் வரும் 4ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது. திருவாரூரில் புகழ்பெற்ற ஆழித்தேரோட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இதையொட்டி தினமும் நடைபெறும் வீதியுலாவில் நேற்று சந்திரசேகர வெள்ளி யானை வாகனத்தில் உலாவரும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் வீதியுலாவும் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. ராஜ வீதிகளில் வலம் வந்த சுவாமி வீதியுலாவை ஏராளமானோர் கண்டு தரிசித்தனர். இதேபோல் அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் உள்ள வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலில் நந்தியம் பெருமாள் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கொள்ளிடம் ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி கோயிலில் பங்குனி மாத புனர்பூசம் நாளில் ஆண்டுதோறும் நந்தி திருமணம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஏராளமானோர் பங்கேற்று வழிபட்டனர். IPL 20 over போட்டித் தொடரின் 16வது சீசன் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று தொடங்குகிறது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் இன்று மாலை நடைபெறும் தொடக்க விழாவில் கண்கவர் வண்ண நிகழ்ச்சிகள் இடம்பெறவுள்ளன. இன்றைய முதல் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோத உள்ளன. இரவு 7:30 மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. வரும் மே மாதம் 21ஆம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெறும். மேட்ரிட் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து, கிடாம்பி ஸ்ரீகாந்த் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஸ்பெயின் நாட்டின் மேட்ரிட் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் PV சிந்து இந்தோனேஷிய வீராங்கனை புத்ரி குசுமாவை 21-17, 21-12 என்ற நேர் செட்டில் வீழ்த்தி காலிறுதி சுற்றுக்குள் நுழைந்தார். ஆடவர் ஒற்றையர் போட்டியில் கிடாம்பி ஸ்ரீகாந்த் சகநாட்டு வீரரான சாய் பிரணீத்தை 21-15, 21-12 என்ற செட் கணக்கில் தோற்கடித்த காலிறுதிக்கு தகுதி பெற்றார்.
தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி நாளை போபால் பயணம். முப்படை கமாண்டர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். போபால் புதுதில்லி இடையே வந்தே பாரத் ரயிலையும் தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் கட்டப்பட்டு வரும் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கூட்டுறவு மூலம் செழிப்பு என்ற நோக்கத்திற்காகவே மத்திய அரசு புதிய துறையை உருவாக்கியுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக 1031 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஐபிஎல் 16வது சீசன் போட்டிகள் இன்று தொடக்கம். முதல் ஆட்டத்தில் சென்னை குஜராத் அணிகள் மோதல். பொதிகை செய்திகளை யூடியூபில் DD Podhigai news என்ற சேனலிலும், முகநூலில் DD Podhigai news என்ற பக்கத்திலும், ட்விட்டரில் DD news Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Podhigai news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.